தாய் தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கங்கள். ரெட்பிக்ஸ் ஃபெலிக்ஸ் அவரை நான் வந்து ஒரு சென்சிபிளான ஆளுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதாவது ஓரளவு அவரோட துறையில் கொஞ்சம் நல்லா சாதிச்சிருக்காரு. ஜேர்னலிஸ்டாகவும் அவர் எடுத்து வைக்க கருத்துக்களும் பல நேரங்களில் சமூகம் சார்ந்த கருத்துக்கள் பல பல நல்ல விஷயங்கள்லாம் பிரேக் பண்ணியிருக்காரு. சமூக அக்கறையோடு பேசுவார். அந்த மாதிரி அவரை வந்து ஒரு சென்சிபிளான பர்சன், ஒரு நியூட்ரல் ஜேர்னலிஸ்ட் அந்த மாதிரி நான் வந்து கருதியிருந்தேன். அவர் எப்போது திமுக ஆட்சியினால் அவரும் சவுக்கு சங்கர் அவர்கள்லாம் வந்து கடும் அடக்குமுறைக்கு ஆளானாங்களோ அப்போ வந்து அவங்க வந்து அந்த ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டரை பில்டு பண்ணுங்கிற பேரில் யாரோ ஒரு ஆளை எடுத்து ப்ரொஜெக்ட் பண்ணி இவங்களை கவுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இப்போ விஜய் ஹெவியாக ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்காரு. அவர் எடுத்து வைக்கக்கூடிய வாதங்களில் ஏகப்பட்ட ஓட்டைகளும் லாஜிக்கல் மிஸ்டேக்ஸும் இருக்குது. அவர் அதை வேற ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறார். அவர் இன்னைக்கு மில்டன்ட் அவர் கொடுத்த பேட்டியெல்லாம் பார்க்கும்போது ஏதோ நித்யானந்தா வெளியே வந்து சொல்லுவார்ல, ஈக்குவல் டு MC ஸ்கொயர்னு சொல்லி மக்களை நம்ப வைப்பார்ல, அந்த மாதிரி ஒரு சப்பக்கட்டாக ஒரு வாதங்களை வச்சுக்கிட்டு இருந்தார். என்ன சொல்கிறார் அப்படின்னா, எங்க தவெக கட்சி திமுக 2.0 தாங்க, ஆனால் அவங்க வந்து ஒரு க்ளீன் கவர்மெண்ட் கொடுக்க வர்றோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க பிச்சை வந்து பிளேஸ் பண்ணுறாங்க மக்கள்கிட்ட. அதில் என்ன தப்பு இருக்குது? அவங்க திமுக 2.0 தான், அவங்க தமிழ் தேசியமும் திராவிடமும் இரு கண்கள்னு சொன்னது ஒரு தடவை தான் சொன்னார். அதனால அந்த இடத்துல அவர் தமிழ் தேசிய கட்சியெல்லாம் இல்லை அப்படிங்கிறத அவுட்ரேட்டாக ரிஜெக்ட் பண்ணுறாரு. நீங்கள் திமுக 2.0ன்னு சொல்லிட்டு அடுத்து என்ன சொல்ல வரீங்க அப்படின்னா க்ளீன் கவர்மெண்ட்னு சொல்ல வரீங்க. க்ளீன் கவர்மெண்ட்டுக்கும் திமுகவுக்கும் என்ன சம்பந்தம்? இல்லை க்ளீன் கவர்மெண்ட்டுக்கும் தாவேக்காக்கும் தான் என்ன சம்பந்தம்? நீங்கள் ஒரு க்ளீன் கவர்மெண்ட் கொடுக்க வர்றவன் பணத்தை முதலீடு பண்ணிட்டா வருவான். நீங்கள் இப்போ இந்த இவ்வளவு பெரிய ஒரு செலவு பண்ணி இவ்வளவு ஒரு ஷோ காட்டுறீங்கல்ல, இதோட முதலீடை நீங்கள் திருப்பி எடுக்காமல் எப்படி நீங்கள் இந்த கவர்மெண்ட்டில் வந்து நீங்கள் உள்ளே போய் உட்காருவீங்க? இந்த பணத்தை வந்து நீங்கள் மக்கள்கிட்ட வசூல் பண்ணுறீங்களா? உங்களுக்கு மக்கள் பணத்தை கொடுத்து நீங்கள் வந்து இந்த மாதிரி நில்லுங்கங்க, திமுக எதிராக நின்று அவங்கள தோக்கடிங்கன்னு நீங்கள் மக்கள்கிட்ட காசு வாங்கி மக்களுக்கு சேவை பண்ணுறீங்களா? இல்லை ஏதோ ஒரு முதலாளிகிட்ட காசு வாங்கி ஆட்சிக்கு வந்து அந்த முதலாளிக்கு ஃபேவரட் பண்ண போகிறீங்களா? இப்போ இவ்வளோ தூரம் அந்த கட்சிக்கு வந்து பங்களிப்பு பண்ணிக்கிட்டு இருக்கிறது ஆதவ் அர்ஜுனா அப்படிங்கிறத அந்த கட்சிக்காரங்களே வெளியே வந்து சொல்கிறாங்க. இவர் ஜெகதீஸ்வரன் சொல்கிறாரு, அந்த கட்சியிலேருந்து வெளியே வந்தவங்க ஆரம்ப கட்ட காலத்துலேருந்தே எங்க கட்சி உங்களுக்கு எதுவும் செய்யாதுங்க, நீங்கள் தான் கட்சிக்கு ஏதாவது செய்யணும்னு சொல்லும்போது அந்த கட்டத்தில் அதிருப்தியில் வெளியேறினவங்க எல்லாருமே வெளியே வந்து சொல்லிட்டாங்க, உண்மைகளை சொல்கிறாங்க. இந்த மாதிரி அதிமுக கூட கூட்டணி போக தான் ரெடியாக இருக்காரு அப்படின்னு சொல்லி ஐயநாதன் வந்து சொன்னார். அதுக்கப்புறம் தான் தவெக கிட்ட இருந்து ஒரு மறுப்பு வந்துச்சு. க்ளீன் கவர்மெண்ட்டுன்னு கொடுக்கணும்னு நினைக்கிறவர் தான் அதிமுக கூட கூட்டணி போகலான்னு ஆரம்பத்தில் காலத்துலேருந்தே ரெடியாக இருந்தாரா விஜய்? நீ கூட இருந்த ஐயனார் தானே வெளியே வந்து சொன்னார். நீங்கள் எப்படி இதெல்லாம் எப்படி மக்கள் மறந்து போயிடுவாங்கன்னு நீங்கள் சொல்லி இந்த மாதிரி ஊடகங்கள் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கீங்களா? என்ன நினப்பில் நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க? அப்போது அண்ணன் சீமான் அவர்கள் கூட போய் காங்கிரஸ் நம்ம கூட கூட்டணிக்கு சேர்த்துடலாமா, இல்லை எடப்பாடி அவர்களோட போயிடலாமா, காங்கிரஸை சேர்த்துக்கிட்டு நம்ம ரெண்டு பேரும் எடப்பாடி அவர்களோட போயிடலாமான்னு கேட்டதெல்லாம் க்ளீன் கவர்மெண்ட் கொடுக்கதானா? காங்கிரஸோட சேர்ந்து க்ளீன் கவர்மெண்ட் கொடுக்க போகிறாங்க, எடப்பாடி அவர்களோட சேர்ந்து க்ளீன் கவர்மெண்ட் கொடுக்க போகிறாரா விஜய்? எப்படிங்க இப்படி மனசாட்சி இல்லாமல் ஊடகங்கள் உட்காந்து பேசுகிறீங்க? நீங்கள் க்ளீன் கவர்மெண்ட் கொடுக்கணும். ஒரு கட்சி எப்படி நடக்கணும்னா, கம்யூனிஸ்ட்கார கட்சி எப்படி நடத்துனாங்க முன்னாடி? மக்கள்கிட்ட வசூல் பண்ணாங்க, மக்கள்கிட்ட திரள் நிதி திரட்டினாங்க. அது அவங்களுக்கு மக்கள் தேவைன்னு நினச்சாதானே ஒரு கட்சியை உருவாக்குவான். இப்போ காங்கிரஸுக்கு எதிராக ஒரு கட்சி தேவைன்னு நினச்சதுனால தானே திமுக உருவாச்சு. திமுகக்கு எதிராக ஒரு கட்சி தேவைன்னு நினச்சதுனால தானே மக்களே வந்து ஒரு அதிமுக ஒரு தலைவன் பின்னாடி திரண்டாங்க. அப்படிலாம் திரளணும், அப்படிலாம் அந்த மக்கள் வந்து ஒரு தலைவன் பின்னால் திரளணும். அந்த தலைவனை வந்து அந்த அந்த மக்கள் தான் காசு போட்டு செயல்படுத்தணும். திரள் நிதி மக்கள் தான் கொடுக்கணும், டொனேஷன்ஸ் மக்கள் தான் கொடுக்கணும். அப்போ தான் மக்களுக்கு தேவை இருக்குது, அவன் ஒரு கட்சி உருவாக்குறான்னு அர்த்தம். நீங்கள் முதலீடு பண்ணி வர்றீங்க, நீங்கள் விளம்பரம் பண்ணி வர்றீங்க. அப்போ அந்த முதலீடு விளம்பரத்தை நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக தானே போடுறீங்க. அப்போ எப்படி நீங்கள் க்ளீன் கவர்மெண்ட்டுன்னு வாய் கூசாமல் சொல்கிறீங்க உட்காந்து? இன்னொரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுங்க, இங்கே யார் வேணால் தோக்கலாம். இங்கே வந்து ஒரு நடிகரோ இல்லை ஒரு என்ஜினியரோ இல்லை வந்து ஒரு அமைச்சரின் மகனோ இல்லை முன்னாள் முதலமைச்சரின் மகனோ, இவ யாரும் வெற்றி பெறலாம், தோல்வி ஆகலாம், இதெல்லாம் வந்து ஒரு சரித்திரத்தில் ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் ஒரு விளிம்பு நிலை, ஒரு கிராமத்தில் ஒரு ஒரு கள்ளிக்காட்டிலிருந்து வர்றவன் வந்து நின்று அரசியலில் வெற்றி பெற்றாதான் அடுத்த தலைமுறைக்கு டேய் இந்த அரசியல் பண்ணுறதுக்கு பணம் மட்டும் இல்லைடா, கொள்கையும் உறுதியும் மன உறுதியும் இருந்தால் போதும்னு அடுத்த இளைஞர் கூட்டத்துக்கு அடுத்த தலைமுறைக்கு சொல்றதுக்கு ஒருத்தனாவது ஜெயிக்கணும்ல இந்த அரசியலில். அந்த ஒருத்தராக தான் நான் சீமான் அவர்களை பார்க்குறேன். அப்படி ஒருத்தர் வந்து ஜெயிச்சாதான் அடுத்த தலைமுறைக்கு ஒரு நம்பிக்கையும் வரும். இல்லைன்னா இவனுக்கு இது வரைக்கும் நீங்கள் திருமாவளவன் வந்தார், வேல்முருகன் வந்தார், ஐயா ராம்தாஸ் அவர்கள் வந்தார், எல்லாரும் ஒரு கட்டத்தில் மன உறுதி இழந்து இவங்களுக்கு கூட போய் ஏற்கனவே இருக்கக்கூடிய பெரிய பெரிய கட்சிகள் கூட போய் அவங்கள எதிர்த்து வந்தவங்க அவங்களுக்கு கூட கூட்டணி வைக்கிறதுக்கு சமரசம் பண்ணி போயிட்டாங்க. ஒன்று அவங்க மன உறுதி இழந்துட்டாங்க, இல்லை அந்த அதிகாரத்தின் தேவை வந்து ஜாஸ்தியாயிருச்சு அவங்களுக்கு. ஏன்னா அதை வச்சு செய்ய வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. நாம் தமிழர் கட்சி நிற்கவங்கலாம் என்ன நிற்கிறாங்க அப்படின்னா, அவங்க போக வேண்டிய தூரம் என்ன, அவங்க மன உறுதி என்னன்ட்டு நீங்கள் அவங்கள கணிக்கணும்னா அவங்க இந்த மாதிரி ஒரு தலைவனை தலைமையேற்று நிற்கிறாங்கன்னு முதல்ல பாருங்க. டூ ஆர் டை பேட்டில் நின்று ஒருத்தர் தான் தலைமையேற்று நிற்கிறாங்க. டூ ஆர் டைனா செய் அல்லது செத்து மடி, இதுக்கு இன்பிட்வீன் கிடையாது. அதுதான் நாம் தமிழர் கட்சி. இங்கே இருக்கிற வரைக்கும் உயிர் உள்ள வரை போராடுவான். இல்லைன்னா அந்த போராட்டத்தின் ஆதாயங்களை அடுத்த தலைமுறை கடத்திட்டு அவனுக்கு அதோட வலிமையும் அந்த கனவையும் கடத்திட்டு போவான். அவன் ஏற்கனவே அந்த கிரவுண்ட் இப்போ 8.5 விழுக்காடு இருக்கிறத இந்த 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 தலைமுறையிலேருந்து அடுத்த தலைமுறைக்கு கையளிக்கப்படும் போது அது ஒரு பெரிய ஒரு பவுண்டியாக கொடுத்துட்டு போவாங்க. ஒரு கனவும் இருக்கும். அதை வந்து அப்படியே இந்த இந்த இப்படி தான் தலைமுறை தலைமுறையாக தான் ஒரு இயக்கம் செயல்படும். யார் வேணா தோக்கலாம். சீமான் மாதிரி அவர்கள் வந்து ஒரு கிராமத்திலிருந்து வந்து ஒரு விளிம்புநிலை சமூகத்தில் ஒத்த ரூபா ஓட்டு காசு கொடுக்காம இந்த மாதிரி ஒரு அரசியலை பண்ண முடியும், நின்று இவ்வளோ வாக்குகள் எடுக்க முடியும், ஒரு அணி அமைக்க முடியும், இவ்வளோ ஒரு புரட்சியை பண்ண முடியும் அரசியல் களத்துலன்னு இவ்வளோ பேர் 150 ரூபா 200 ரூபாய்க்கு வண்டி வண்டியாக ஏறி போய் மக்கள் இருக்கிற ஊர் நம்ம ஊர். இந்த ஓட்டுகளை வந்து வாக்கு விற்கக்கூடாதுன்னு தெரியாமல் இருக்கிற மக்கள் இருக்கிற ஊர் நம்ம ஊர். ஜாதி பார்த்து ஓட்டு போடக்கூடாது, மதம் பார்த்து ஓட்டு போடக்கூடாதுன்னு எவ்வளவோ சொல்லியும் அதை வந்து திருப்பியும் திருப்பியும் அந்த ஜாதிக்காகவும் மதத்துக்காகவும் ஓட்டு போடுற மக்கள் இருக்கிற ஊர் நம்ம ஊர். இந்த ஊரில் ஒருத்தன் ஒரு பைசா ஓட்டு காசு கொடுக்காம கொள்கையையும் இருக்கக்கூடிய பிரச்சனை மக்கள் பிரச்சனையும் பேசி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊடக வெளிச்சம் இல்லாமல் மக்களை திரட்டி கொள்கையை பேசி தெருதோறும் தெருமுனைகளில் மேடையை போட்டு ஒரு சீமான் அவர்கள் மாதிரி ஒரு 1000 பேரை உருவாக்கி ஒவ்வொரு இடத்துலையா போய் பேச வச்சு எந்த ஒரு ஆதாயங்களும் இப்போ நீங்கள் கூட்டணி வைக்கிறேன்னு இவர் சீமான் சொல்லியிருந்தாருன்னா எல்லா ஊடகங்களும் யார் கூட கூட்டணி வைக்க போகிறாரு அப்படிங்கிறதுல ஒரு பெரிய ஒரு ஃப்ளாஷ் பண்ணுவாங்க. எல்லாரும் வந்து இவர் யார் கூட கூட்டணி வைக்க போகிறாருலாம் பேசுவாங்க. ஆனால் தனிச்சு நிற்க போகிறேன், இந்த எந்த ஒரு சக்திகளோடையும் இந்த இருக்கிற ஒரு பாலா போன ஒரு கரப்ட் பார்ட்டிஸோட எந்த பார்ட்டிஸ் கூடயும் நான் கூட்டணி வைக்க மாட்டேன், ஒவ்வொரு கட்சிக்கும் என்னை எதிர்க்கிறதுக்கு வந்து இந்த கட்சிகளை எதிர்க்கிறதுக்கு எனக்கு 1000 காரணங்கள் இருக்குது, அந்த காரணங்களையும் விளக்குறாரு. நீ இந்திய நீங்கள் சொல்கிறாங்க சீமான் அவர்களை ஏற்றுக்க முடியாத ஒரு காரணம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவர் வந்து இந்தியன்னே யாரும் கிடையாது, இந்தியா ஒரு நாடே கிடையாது அப்படின்லாம் பேசுறாரு. இதை எப்படிங்க ஏற்றுக்க முடியும்? நீ இந்தியாங்கிற பெருமையை நீ எதில் வைக்கிற? தேசபக்தினா என்ன? அந்த பக்தியை நீ எதில் வைக்கிற? அந்த தேசிய கொடியிலையா, அந்த துணியிலையா, இல்லை அந்த பார்டர்லையா? பார்டர் நம்ம மேப்பில் வரைகிறோம்ல, அந்த பார்டரில் வைக்கிறியா? அதுதான் அந்த பார்டரோட அழகு தான் உனக்கு, அதில் தான் பக்தியா? தேசபக்தினா என்ன? அந்த தேசபக்தினா அந்த தேசம்ங்கிறதுக்கு உயிர் எங்கே இருக்கு? அங்கே இருக்கிற உயிர்கள்ல இருக்கு, அங்கே வாழ்கிற மக்கள்ல இருக்கு, அங்கே இருக்கிற உயிரினங்கள்ல இருக்கு, அங்கே இருக்கிற வளங்கள்ல இருக்கு. அதுதான் பக்தி. அந்த வளங்கள்ல பக்தி வைக்கணும், அந்த மனிதர் மேல் பக்தி வைக்கணும், அந்த மிருகங்கள் மேல பக்தி வைக்கணும், அந்த உயிர்கள் மேல பக்தி வைக்கணும். அதுதான் தேசபக்தி. அதுக்குண்டான அரசியலை தான் சீமான் அவர்கள் பேசிக்கிட்டு இருக்காரு. மொழி வழி மாநிலமாக பிரிச்சதுக்கு அப்புறம் நீ திருப்பியும் தமிழர்களை வந்து திராவிடன் திராவிடன் முகமூடி போட்டு வச்சிருக்கிற இடத்துல தான் எதிர்க்க வேண்டியிருக்கு. அதனால தான் திராவிடத்தை எதிர்க்க வேண்டியிருக்கு அந்த இடத்துல. நீ இந்தியத்தை ஏன் எதிர்க்க வேண்டியிருக்கு அப்படின்னா, நீங்க இந்து, இந்தியன், ஹிந்துஸ்தான் இந்த மூணு எதுக்கு கட்டமைக்கப்படுதுன்னு முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்க. இந்த எதுக்கு நீ வந்து இந்த கிரிக்கெட்டில் இந்தியா ஜெயிச்சிருச்சுன்னா பெருமை கொள்ற, சரி அந்த ஸ்போர்ட்ஸ் பெருமை கொள்ற, ஒருத்தனோட வயிறு நிறைய போகிறது இல்லை அதில். நீங்கள் இது பெருமை தான். இந்தியா வந்து ஒரு உலகத்தில் உலகக்கோப்பை ஜெயிச்சிருச்சுன்னா பெருமை. யாருக்கு பெருமை? ஜெயிச்சவனுக்கு பெருமை, அதனால ஆதாயம் கிடைக்கிறவங்களுக்கு பெருமை, அதில் வச்சு வியாபாரம் பார்க்குறவங்களுக்கு பெருமை, அதில் விளம்பரம் கிடைக்கிறவங்களுக்கு பெருமை. இங்கே ரோட்டில் இருக்கிறவனோட வயிறு எப்படி நிறையும்? விவசாயியோட நெல் எப்படி விளையும்? அதெல்லாம் வேற விஷயம் இல்லை. அப்போ அது அந்த இடத்துல தானே நீ வந்து ஒரு ஸ்டாக் மார்க்கெட் நியூஸ் ஆகுது, ஆனால் வந்து ஒரு விவசாயியோட தற்கொலைகள் வந்து நியூஸ் ஆக மாட்டேங்குது அப்படின்னா என்ன மாதிரி ஒரு உலகத்தில் இருக்குன்னு பாரு. அப்போ இந்த இடத்துல நீ என்ன தேசபக்தின்னு எதை சொல்கிற? ஒரு நாட்டில் இந்த மாதிரி ஒரு இல்லாத ஒரு விஷயம் புகுத்தப்படுது அப்படின்னா அதை முதல்ல புரிஞ்சுக்க. ஹிந்துங்கிற மதம் இல்லாத ஒரு மதத்தை எதுக்கு புகுத்துறாங்கன்னு முதல்ல புரிஞ்சுக்க. அது எதுக்கு புகுத்துறாங்க அப்படின்னா, முன்னாடியெல்லாம் ஒரு அரசன் வந்து இன்னொரு நாட்டை கைப்பற்றும் போது, போரிட்டு கைப்பற்றும் போது அந்த நாட்டு மக்கள் வேற மொழி பேசிட்டு இருப்பாங்க, வேற கலாச்சாரத்தில் இருப்பாங்க, முழுக்க வேற மாதிரி இருப்பாங்க. அப்போ அந்த ரெண்டு மக்களை ஒன்றிணைக்கணும்னா ஒரு புள்ளி தேவைப்படும். அப்போ என்ன பண்ணுவான், ஒரு இஸ்லாமிய மன்னன் போய் ஏதாவது ஒரு நாட்டை கைப்பற்றினான்னா அந்த நாட்டு மக்களை இஸ்லாமியர்களாக கன்வெர்ட் பண்ணுவான். கன்வெர்ட் பண்ணால் அந்த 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 மார்க்கத்தில் இந்த ரெண்டு மக்களை இணைக்க முடியும். அப்போ தான் இந்த மொத்த மேசஸையும் இந்த இருக்கிற நாடும் அந்த கைப்பற்றுற நாடும் சேர முடியும், அந்த நாட்டு மக்கள் சேர்ந்து வாழ முடியும். அதுக்காக ஒரே மதமாக கூட்டி இணைப்பான். அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கப்புறம் மொழி கலப்பு நடக்கும். அப்படி கூடி வாழ்ந்தும் போதே, கூடி வாழ்ந்து ஒரு இடத்துல இருக்கும்போதே மொழியும் கலரும், கலாச்சாரமும் கலரும், அப்படியே கலந்து அப்படி பல மொழிகள் அப்படி தான் உருவாகிருக்கு. அப்படி தான் பண்டைய காலத்துலேருந்து வந்திருக்கு. இப்போ இந்த ஹிந்துங்கிற ஒரு ரிலீஜனை எது கொண்டு வராங்க அப்படின்னா, இந்த ஒரு இணைப்பு, ஒவ்வொரு சமஸ்தானங்களாக இருந்து ஒவ்வொரு மொழி வழி மாநிலங்களாக இருக்கிறதுக்கு ஒரு இணைப்பு பாலமாக தான் ஹிந்துங்கிற ரிலீஜனை வந்து கொண்டு வராங்க. அதை கொண்டு வரும்போது என்ன ஆகுது, டென்ஷன் வருது. ஒவ்வொரு தேசிய இனங்களுக்கு இடையிலையும் அந்த டென்ஷன் வருது. அதை ஏற்றுக்க முடியல. ஏன்னா இல்லாத ஒன்று திணிக்கும் போது அந்த பிரச்சனை வரதானே செய்யும். அது எதன் பேரில் திணிக்கிறான்? தேசபக்தி தேசபக்தின்ற பேரில் திணிக்கிறான். தேசபக்தினா என்ன? நீ இருக்கிறவனா இருக்கிறவனா இருக்க விடணும், அவனோட இயல்பு நிலையில இருக்க விடணும். அதுதான் தேசபக்தி. நீ இந்த தேசபக்திங்கிற ஒரு மாயையில வந்து மூழ்காதீங்க. அதில் நீ சும்மா தேசிய கொடியை பார்த்து சல்யூட் போட்டுட்டா இங்கே வறுமையில் கிடக்கவனுக்கு வயிறு நிறையாது. அதனால நீங்கள் அந்த கான்செப்டை விடுங்க. இவர் வந்து ஒரு பிரிவினைவாதம் பேசுகிறார் அந்த மாதிரிலாம் கிடையாது. இங்கே வந்து மொழி உரிமை பேசுகிறோம், இந்த மொழி இனத்துக்கான உரிமையை பேசுகிறோம். அதை பேசக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு இங்கே யாருக்குமே தகுதி கிடையாது. ஏன்னா உங்களுக்கு சுதந்திரத்துக்கு அப்புறம் இந்தியாவில் மொழி வழியாக தான் மாநிலங்கள் பிரிக்கப்பட்டிருக்கு. அப்போ அந்த மொழி வழி தேசிய இனங்களுக்கு உண்டான உரிமைனா என்ன, அவனுக்கு என்னென்ன தேவையோ அதை செஞ்சுக்கிறது. நீங்கள் இந்தியாங்கிற ஒரு கட்டமைப்பில் இங்கேருந்து நீங்கள் ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் அந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய மக்களை பயன்படுத்தி அங்கே இருக்கக்கூடிய வளங்களை பயன்படுத்தி அதில் தான் நீ உற்பத்தி பண்ணி அந்தந்த மாநிலங்களை செழிக்க வைக்கணும். நீ தமிழ்நாட்டு மக்களின் உழைப்பை கொண்டு போய் நீ வேற எங்கேயாவது போய் அங்கே நீங்கள் ஆளுங்கிற மாநிலத்தில் கொண்டு அதிகமாக செலவு பண்ணி உங்களோட பொலிட்டிக்கல் கிரவுண்ட் அங்கே வலுப்படுத்திப்பீங்க. இங்கே உங்களுக்கு ஓட்டு இல்லைன்ன உடனேயும் உனக்கு ஏன் ஓட்டு இல்லைன்னா நீ எங்களுக்காக நிற்கலை, எங்களோட விஷயங்களை பேசலை, அதனால உங்களுக்கு ஓட்டு போடலை. நீ எங்களோட விஷயங்களை எப்போ பேசுறியோ அப்போ உனக்கு ஓட்டு போடுவாங்க. இப்போ அண்ணாமலை வந்து திமுக அதிமுக அடிச்சு தானே ஓட்டு வாங்கினாரு, ஆன்டி டிஎம்கே ஆன்டி ஏடிஎம்கே பண்ணி தானே ஓட்டு வாங்கினாரு. அப்போ நம்மளோட பிரச்சனையை பேசினாரு, ஓட்டு விழுந்துச்சு. நீ வந்து ஹிந்துன்னு பேசுன ஹிந்துத்துவான்னு பேசுனா ஓட்டு விழாது. ஏன்னா அது எங்கள் பிரச்சனை இல்லை. புரியுதா உங்களுக்கு? அதனால தேசபக்தியை இதெல்லாம் குழப்பிக்காதீங்க. இங்கே நான் மறுபடியும் சொல்கிறேன், யார் வேணா தோக்கலாம். சீமான் மாதிரி ஒரு ஆள் ஒரு கிராமத்துல இருந்து, அரணையூர்ன்ற ஒரு கிராமத்துல இருந்து கரிசக்காட்டுல இருந்து இந்த மாதிரி ஒரு இடத்துல இருந்து வந்து முதலமைச்சராக முடியும் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணாதான் அடுத்த தலைமுறைக்கு ஒரு நம்பிக்கையே வரும். இங்கே அதிகாரம் தேவைப்படுற ஆட்கள் நிறைய பேர் இன்னும் அதிகாரத்துலேருந்து புறக்கணிக்கப்பட்டு கீழே இருக்காங்க. அவங்கெல்லாம் இந்த இடத்துல நின்று விளையாட முடியுமானே தெரியாமல் இருக்கும்போது இந்த முறை ஒரு ஆள் வந்து ஜெயிச்சாதான் உங்களுக்கு அதோட நம்பிக்கையே அடுத்த தலைமுறைக்கு போய் சேரும். இது ஒரு நடிகன், இது இப்போ நீ எதிராக ஒரு கடை போட்டுட்ட, அரசியலில் நீங்கள் எங்களுக்கு எதிராக ஒரு கடையை விரிச்சிட்ட, நாங்கள் 15 வருஷமாக திரட்டி வச்சிருந்த வெண்ணையை உடைக்கிறதுக்கு நீ வந்து ஒரு எதிராக கடையை போட்டு நிற்கும் போது, இல்லை போட்டியாளராக வந்து நிற்கும் போது அரசியல் அடி இவ்வளோதான் செய்யும். அந்த விமர்சனங்களை தாங்கி தான் ஆகணும். இப்போ நாங்கள் போட்ட உழைப்பை வந்து சுரண்டுறதுக்கு நீ வந்து ஒரு முகமூடியை போட்டுட்டு ஒரு பித்தலாட்டமா உண்மையாக ஒரு விஷயத்த சொல்லி கொள்கையை சொல்லி வந்தேன்னா உன்னை ஏற்றுக்கலாம், பிரச்சனை இல்லை. நீ எங்கள் கொள்கைக்கு எதிராக ஒரு கொள்கையை எடுத்து வைக்கிற, அதை டைல்யூட் பண்ணி நீ எதிராக வச்சுட்டா கூட பிரச்சனை இல்லை, எதிரின்னு காட்டிடலாம். நீ எங்கள் அந்த கொள்கையை டைல்யூட் பண்ணுறதுக்கு வர்றீங்க இல்லை தவேக்கா. அதே மாதிரி நீங்கள் வச்சிருக்கிற ஆட்கள்லாம் வச்சு பார்த்துட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி வரும்போது உங்களுக்கு க்ளீன் கவர்மெண்ட் கொடுக்கறதுக்குண்டான வாய்ப்பை இப்போவே நாங்கள் நெகேட் பண்ணுறோம். அதெல்லாம் உண்மை கிடையாது. இவங்களால க்ளீன் கவர்மெண்ட்லாம் கொடுக்கறதுக்குலாம் இவங்க வரல. இவங்க இன்னொரு திமுக க்ளீன் கவர்மெண்ட் கொடுக்க வர்றவங்க தான் அந்த மக்கள் மன்றத்தில் இது வரைக்கும் திமுக அதிமுகக்கு காசு வாங்கிட்டு வேலை செஞ்சாங்களா இவ்வளோ நாள் எலெக்ஷனில்? இல்லை விஜய் க்ளீன் கவர்மெண்ட் கொடுக்குறங்கிற பேரில் தான் 21ல் டிஎம்கேக்கு சப்போர்ட் பண்ணாரா? என்னங்க நீங்கள் பிதப்பிக்கிட்டு இருக்கீங்க உட்காந்து ஊடகங்களில்? பொய் பேசுறதுக்கு ஒரு அளவு வேண்டாமாங்க? உங்களுக்கு தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளை தீர்த்துக்கக்கூடிய இடம் இல்லை ஃபெலிக்ஸ் அரசியல். உங்களுக்கு திமுக மேலே வெறுப்பு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை திமுக மேலே இருக்கக்கூடிய வெறுப்பாக மட்டும் நீங்கள் ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டர் உருவாக்குற வேலையை மட்டும் பாருங்கள். நீங்கள் அதுக்கு விஜய் தான் வந்து மீட்பர் மாதிரி நீங்கள் பேசுறது சரி கிடையாது. ஏன்னா விஜய் அது ஒரு பொக்கை, அது அரசியலே கிடையாது அங்கே. அது இன்னொரு திமுக இன்னொரு கொள்ளை கூட்டமாக தான் மாறுறதுக்கு உண்டான ஒரு இன்னொரு விஷக்கிருமி விஷச்செடியாக தான் வருது. திமுக சாக்கடைன்னா அந்த சாக்கடை நெளியக்கூடிய புழுக்கள் தான் இந்த தவெக கட்சி. இது வரைக்கும் அந்த திமுக அதிமுகன்ற சாக்கடைகளை நெளிஞ்ச புழுக்கள் தான் இப்போ தனியாக வெளியே வந்து இன்னொரு கடை போட்டிருக்கு. அப்போ இவங்க 3 பேரையும் அடித்து நொறுக்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்குது, தேவை இருக்குது. இவ்வளோ நாள் வந்து நெல்மணிகளாக நாங்கள் உருவாக்கி வச்சுருந்த ஒவ்வொரு ஒவ்வொரு ஓட்டுகளையும் பாதுகாக்கணும், அதை இன்னும் பெருக்கணுங்கிற அவசியம் நாம் தமிழர் கட்சிக்கு இருக்குது. அதுக்குண்டான அரசியலாக செய்யதான் செய்வோம். அதுக்குண்டான அடியெல்லாம் வலுவாக விழும். ஏன்னா இவ்வளோ நாள் போராடி வந்திருக்கோம். அதை வந்து சீர்குலைக்கும் விதமாக என்ன ஒரு அரசியல் களத்தில் நடந்தாலும், என்ன ஒரு நரித்தந்திரத்தை யார் பண்ணணும்னு நினச்சாலும் அடி வலுவாக விழும். சிந்திச்சு பாருங்க, கருத்துக்களை பதிவிடுங்க. வாழ்க வளத்துடன்.